காளையை பார்த்து பிடியுங்கள், கண்ணை பார்த்து பிடிக்காதவர்கள் காளையை பார்த்து பிடிங்கள். பாப்பாபட்டி பத்து தேவர் மாடு. அடுத்து அதுக்கு முதல் மாடு, முதல் மாடு தயவு செய்து இதை பிடிக்காதீர்கள்.
சரி சார்.
பாப்பாபட்டி பத்து தேவர் மாடு முதல் மாடு, ஊர் மாடு. மாடு பிடிக்கும் வீரர்கள் தயவு செய்து அதை பிடிக்க வேண்டாம். பாப்பாபட்டி பத்து தேவர் மாடு. மாடு பிடிக்கும் வீரர்கள் தயவு செய்து காளையை கண்டு பிடிக்காதீர்கள். அடுத்து எந்த மாடு பிடிக்கல? அடுத்து பொட்டில்பட்டி பெரியதேவர் தேவராஸ் அவர்கள் மாடு அவுக்கப்படுகிறது. பொட்டில்பட்டி பெரிய தேவர் தேவராஸ் அவர்கள் மாடு அளிக்கிறது. ஒரு பொங்கப்பானை வேட்டி துண்டு அதுக்கு வழங்கப்படுகிறது கமிட்டி சார்பாக. ஒரு பொங்கப்பானை வேட்டி துண்டு விழா கமிட்டி சார்பாக வழங்கப்படுகிறது. பொட்டில்பட்டி பெரிய தேவர் மாடு. பொட்டில்பட்டி பெரிய தேவர் மாடு. பொட்டில்பட்டி பெரிய தேவர் மாடு. ஆம்பளை அணை கொள்ளு. பொட்டில்பட்டி பெரிய தேவர் மாடு சீறி பாய்துரா. ஆ ஆ ஆ ஆ ஆம்பளை அழைச்சிக்க, ஆம்பளை அழைச்சிக்க. பெரிய தேவர் சிங்கமா சிங்கமா. எவனு தொடல, எவனு தொடலடா, தொடல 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 தொடல. மாடு பிடிக்கும் வீரர்களே, அடுத்து எந்த மாடு? நாச்சிகுளம் வெள்ளை பாண்டி பொட்டில்பட்டி சின்னத்தேவர் மாடு. அடுத்து அவுக்க போறது பொட்டில்பட்டி சின்னத்தேவர் மாடு. ஊசி கொம்புடா, ஊசி கொம்பு கொத்தி குமிச்சு போட ஊசி கொம்பு. அடுத்து வர்றது பொட்டில்பட்டி சின்னத்தேவர் கன்னிச்சாமி அவர்களின் மாடு. ஆம்பளை அணைச்சிக்க, ஆம்பளை அணைச்சிக்க, தொடல தொடல.